கம்பத்தில் விஜய் சேதுபதி நற்பணி இயக்கம் சார்பில் திரையரங்கு ஊழியர்களுக்கு அத்தியாவசிய பொருட்கள் மற்றும் நலத்திட்டம் வழங்கும் நிகழ்ச்சி நேற்று நடைபெற்றது. விஜய் சேதுபதி முக்கிய வேடத்தில் நடித்துள்ள மகாராஜா திரைப்படம் கடந்த ஜூன் பதினான்காம் தேதி அன்று திரையரங்குகளில் வெளியாகி பெரும் வரவேற்பு பெற்றுள்ளது. இது விஜய் சேதுபதியின் ஐம்பதாவது படமாகும். இதை நித்திலன் சுவாமிநாதன் இயக்கியுள்ளார். இந்த நிலையில் ஜூன் பதினான்கு அன்று வெளியாகி திரையரங்குகளில் வெற்றிகரமாக ஓடிக்கொண்டிருக்கும் மக்கள் செல்வன் விஜய் சேதுபதியின் ஐம்பதாவது திரைப்படமான மகாராஜா திரைப்படத்தின் வெற்றியை கொண்டாடும் வகையில் தேனி மாவட்டம் மற்றும் கம்பம் நகர மக்கள் செல்வன் விஜய் சேதுபதியை நற்பணி இயக்கத்தின் சார்பாக திரையரங்க ஊழியர்களுக்கு அத்தியாவசிய பொருட்கள் மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. தேனி மாவட்டத்தில் விஜய் சேதுபதி நற்பணி இயக்கம் சார்பில் போதை ஒழிப்பு தொடர்பாக பல்வேறு விளையாட்டுப் போட்டிகள் நடத்தி பொதுமக்கள் நிகழ்ச்சிகள் என பல்வேறு நிகழ்ச்சிகள் நடத்தி பொதுமக்களிடையே போதைப் பொருள் ஒழிப்பு சம்பந்தமாக விழிப்புணர்வு ஏற்படுத்தி வருகின்றனர். இந்த நிலையில் விஜய் சேதுபதியின் ஐம்பதாவது படமான மகாராஜா திரைப்படம் பொதுமக்களிடையே பெரும் வரவேற்பு பெற்றுள்ளதை தொடர்ந்து அதை கொண்டாடும் விதமாக தேனி மாவட்டம் கம்பம் நகர விஜய் சேதுபதி நற்பணி மன்ற சார்பில் கம்பம் யுவராஜா திரையரங்கில் பணிபுரியும் ஊழியர்களுக்கு இலவசமாக அத்தியாவசிய பொருட்கள், நலத்திட்ட உதவிகள் மற்றும் டி ஷர்ட் உள்ளிட்டவைகளை வழங்கி கௌரவித்தனர். இந்த நிகழ்வில் விஜய் சேதுபதி நற்பணி இயக்கத்தினர் பலர் உடனிருந்தனர்.
பெயர் தர்மர், யுவராஜில் ஆப்ரேட்டராக பணிபுரிகிறேன். மகாராஷ்டிரா படம் ஐம்பதாவது படத்தை முன்னிட்டு தேனி மாவட்ட விஜய் மன்றத்தின் சார்பாக எங்களுக்கு அத்தியாவசிய பொருள் வந்து வழங்கியிருக்காங்க. இந்த படம் மென்மேலும் வெற்றி அடைய வாழ்த்து தெரிவிச்சுக்கிறேன். ஊழியர்கள்லாம் சேர்ந்து.
தகவல்களை உடனுக்குடன் அறிந்து கொள்ள நமது Tiger Media சமூக வலைதளங்களை ஃபாலோ செய்யுங்கள்.